ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளை புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதியானது வந்துள்ளது. பொதுவாகவே அஷ்டமி என்பது பைரவருக்கு உரிய வழிபாட்டு நாள் என்று சொல்லப்படுது. வளர்பிறை அஷ்டமி நாள்ல கால பைரவர் அல்லது ஸ்வர்ண கிருஷ்ண பைரவரை நம்ம வழிபாடு செய்யலாம். இப்படி இவர்களை வழிபாடு செய்வதால நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படுங்க. அதாவது வாழ்க்கையில நம்ம தலை குனியாதபடி வாழ முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் இன்றளவு இருப்பதால தான் அஷ்டமி திதியானது ரொம்பவே சிறப்பான வழிபாடுகளால வணங்கப்படுது. அப்படிப்பட்ட அஷ்டமி திதிகள்ல நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்தால் காலபைரவருடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீய சக்திகளை எல்லாம் அழித்து அடியார்களை காப்பதற்காக சிவபெருமானால உருவாக்கப்பட்ட ரூபம்தான் பைரவர். அதாவது சிவபெருமான் எடுத்த அவதாரங்கள்ல அறுபத்தி நான்கு அவதாரங்கள்ல ரொம்பவே முக்கியமான அவதாரமாக பைரவர் அவதாரம் தாங்க பார்க்கப்படுது. நாய் வாகனத்தோட நிர்வாண திருமேனியோட இருக்கக்கூடியவர் தாங்க காலபைரவர். இவரை நம்ம அஷ்டமி திதியில வழிபாடு செய்தா நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படும். மேலும் பைரவர் மும்மூர்த்திகளின் அம்சமாக விளங்குவதால படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களுக்கும் காரணமானவராகவே இவர் மட்டும்தாங்க சொல்லப்படுறாரு. எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காக்கக்கூடியவர் தாங்க ஸ்ரீ கால பைரவர். அப்படி காக்கக்கூடிய அந்த பைரவரை வழிபாடு செய்வதற்கு சிறந்த தினங்களாக மாதத்தினுடைய அஷ்டமி தினமானது பார்க்கப்படுது. அதில மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியில பைரவரை நம்ம வழிபாடு செய்வதால செல்வமானது பெருகும். மேலும் அஷ்டலட்சுமிகளுடைய அருளானது நமக்கு கிடைக்குங்க. மேலும் பைரவரை பற்றி பல சிறப்பான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
சிவபெருமான் எடுத்த அறுபத்தி நாலு அவதாரங்கள்ல ரொம்பவே சக்தி வாய்ந்தவராக போற்றப்படக்கூடியது இந்த பைரவ அம்சம்தான். அதாவது அனைவரது வாழ்க்கைக்கும் துணை நிற்கக்கூடியவர் இவராதாங்க காணப்படுறாரு. அவரை வந்து வணங்கும் பொழுது அனைத்து பக்தர்களும் சகல விதமான வெற்றிகளானது கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. வளர்பிறை அஷ்டமி நாள்ல ஸ்ரீ காலபைரவர் அல்லது ஸ்வர்ணகர்ஷண பைரவ பெருமானை வந்து நீங்க வழிபாடு செய்யுங்க.
உங்களுடைய வீட்டுக்கு அருகில எந்த பைரவரோட சிலை காணப்படுதோ அங்க நீங்க வழிபாடுகள் செய்யலாம். அதுவும் வளர்பிறை அஷ்டமியில நூத்தி எட்டு காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை தங்களுடைய தொழில் புரியக்கூடிய அலுவலகத்திலோ அல்லது வணிக நிறுவனங்களோ வச்சிங்க அப்படின்னா வியாபாரமானது பெருகி காணப்படும். மேலும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் கூட இந்த காசுகளை வைக்கலாம், பணமானது வந்து சேரும். அதோடு மட்டும் இல்லாம தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து தினமும் நூத்தி எட்டு முறை ஸ்ரீ ஸ்வர்ண கர்ஷண பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்க மனதுல ஜபித்துட்டு வந்தீங்கனாலே போதும். மேலும் ஒரு சிலர் வளர்பிறை அஷ்டமி வரக்கூடிய நாள்ல, அதுவும் ராகு காலத்துல தான் பைரவர் பெருமான வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கக்கூடிய ஒரு நாள்ல நமக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்துல நீங்க பைரவ பெருமானை வந்து வழிபாடு செய்துக்கலாம். நம்முடைய கடந்த ஐந்து பிறவிகளில் நாமே உருவாக்கி இருந்த கர்ம வினைகள் அனைத்தும் கரையை துவங்குங்க. அதனால இந்த ஆறு வளர்பிறை அஷ்டமியில பைரவ வழிபாடுகள் நிறைவடைந்த பின்பு உங்களுடைய மனதில் இருந்த சோகங்கள் கண்டிப்பா நீங்கி வருமானமானது அதிகரிக்க துவங்கும். மேலும் பைரவருடைய அருள் கிடைப்பதற்கு நம்ம கண்டிப்பா இந்த வழிபாடுகளை வந்து செய்ய வேண்டும். சனிக்கு வரம் தந்து இக்கடமையை செய்ய வைத்த சனியினுடைய குருவாக தாங்க இந்த பைரவர் வந்து காணப்படுறாரு. சனியின் வாத நோயை நீக்கியவரும் இந்த பைரவர் தான். அதனால தன் தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்திக்கு வரம் பெற்றதை கண்ட அவன் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். அதன் பிறகு பைரவருடைய அருளானது சனீஸ்வர பகவானுக்கு கிடைத்ததுங்க. மேலும் சனீஸ்வர பகவானிடம் ஒரு சத்திய பிரமாணமும் காலபைரவர் வந்து பெற்றிருக்காரு. அதாவது சனீஸ்வரனுடைய சஞ்சாரத்தால எவர் ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டி இருந்தாலுமே கூட அவர்கள் பைரவரை நீங்க வழிபட்டு சரணடைந்தாலே போதும், அவர்களுக்கு சனீஸ்வரனும் நன்மைகளை வந்து செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு சத்திய பிரமாணம் தாங்க வாங்கினாரு. மேலும் வாக்குச்சனியால அவதிப்படக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அதிலிருந்து விடுபடுவாங்க அப்படின்னு நம்பப்படுது. மேலும் ஜென்ம சனியால வாழ்வின் விரக்தியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நிம்மதி அடைவதற்காக பைரவரை நீங்க வழிபாடு செய்யுங்க. அதே தொடர்ந்து விரயச்சனியால சேமிக்க முடியாமல் திண்டாடக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த பைரவரை நீங்க வழிபாடு செய்தாலே போதும், அதிலிருந்து உங்களால கண்டிப்பா மீண்டு வர முடியும். இது போன்று சனி பகவானுடைய எந்த ஒரு நிலையாக இருந்தாலுமே கூட அதிலிருந்து விடுபடுவதற்காக நீங்க பைரவரை வணங்கினாலே போதுங்க, உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி போகும். அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி இது போன்று சனி பகவானுடைய எந்த நிலையில நீங்க இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய மன குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம காக்கக்கூடியவரா பைரவர் தாங்க காணப்படுறாரு. அதனால தவறாம அஷ்டமி திதியில பைரவ வழிபாடு வந்து நீங்க செய்துக்கோங்க.
மேலும் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவருக்கு சிவப்பு நிற மலர்கள் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால பொதுவாக காலபைரவரை வணங்க போகும் பொழுது நீங்கள் சிவப்பு நிற மலர்களை வந்து வாங்கிட்டு போங்க. அவருடைய அருளாசியானது உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். தொடர்ந்து பைரவரை நீங்க வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியமானது பிறக்கும். மேலும் பைரவரை மனதிற்கு விடாமல் நினைக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் கூட விரைவில் உங்களிடம் வந்து சேருங்க. அதாவது லக்ஷ்மி கடாட்சி யோகமானது கிடைக்குமாம். செல்வ வளம் அதிகரிப்பதற்காகவும் மனதில் புதிய உற்சாகம் பிறப்பதற்காகவும் தன்னம்பிக்கை உங்களிடையே அதிகரிப்பதற்காகவும் பைரவ வழிபாடு வந்து செய்துக்கோங்க. எட்டு திசைகளை காத்து நம்மை வழிநடத்தக்கூடிய மாபெரும் காவல் தெய்வம்தான் கால பைரவர். மேலும் வளர்பிறை அஷ்டமி திதிகள்ல நம்ம பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு தேவையானதையெல்லாம் தருமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த திதிகளில் நம்ம வழிபாடு செய்து வேண்டிக் கொள்ளும் பொழுது நமக்கு தேவையானவை அனைத்துமே வந்து மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் எக்காரணம் கொண்டும் நம்முடைய துன்பங்களை எல்லாம் தீர்க்குமாறு இவரிடம் வந்து வளர்பிறையில வந்து நம்ம வேண்டிக் கொள்ளக்கூடாது. இதனை நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டின தேய்பிறை திதிகளில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் வந்து முடிப்பாங்க. இதுவே வழிபாட்டின் ரகசிய முறை என்று கூட சொல்லலாங்க. தேய்பிறை திதிகளில் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் அழிய தொடங்கும். பின்னர் வளர்பிறை திதிகளில் நம்முடைய தேவைகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்குமே பின்பற்றிக் கொள்ளலாம். அதிலும் குறிப்பா எவர் ஒருவர் வளர்பிறை அஷ்டமி நாள்ல பைரவ வழிபாடு செய்யறாங்களோ அவங்க ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு வந்து செய்யக்கூடாதுங்க. மீறினா வழிபாட்டினுடைய பலன்கள் கிட்டுவது ரொம்பவே கஷ்டம் என்பது ஐதீகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். மேலும் அஷ்டமி நவமி ஆகிய நாட்கள்ல சுபகாரியங்கள் செய்வதை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு காலம் காலமா நம்ம பின்பற்றிட்டு வரோம். அதே சமயம் அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது என்பதும் நமக்கு தெரியும். இந்த நாள்ல ராகுகாலம் போன்றவற்றில் விளக்கேற்றி வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் பறந்து போய்விடும் என்ற பரிகாரத்தையும் வந்து கடைபிடித்துட்டு வரும். இருப்பினும் கூட இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல சுபகாரியங்கள் எல்லாம் ஏன் செய்யறதில்லை அப்படின்ற கேள்வியானது அனைவரிடமே வந்து காணப்படுது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அனைத்து விதமான விஷயங்களும் கிடைப்பதற்காக அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளானது கிடைக்க வேண்டும். அப்படி அஷ்டலக்ஷ்மிகளும் பைரவரை நோக்கி வழிபாடு செய்யக்கூடிய நாளாக தான் இந்த அஷ்டமி திதியானது காணப்படுது. அதனால நமக்கு லக்ஷ்மியினுடைய அருளானது கிடைக்காது அப்படின்ற காரணத்தினால தான் எந்த ஒரு சுபகாரியமும் வந்து இந்த நாட்கள்ல செய்யாம நாமும் அவர்களை போல இறை வழிபாடு செய்வதற்காகவே இந்த நாளை வந்து ஒதுக்கி வைத்திருக்கோம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த நன்னாள்ல கண்டிப்பா நீங்க காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. அவருடைய அருளாசியும் லக்ஷ்மி தேவியினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட ஒரு துன்பத்துல இருந்தாலுமே கூட தவறாம அஷ்டமி திதியில நீங்க காலபைரவரை இல்லைன்னா ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவரை வந்து வழிபாடு செய்துக்கோங்க.
உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது பறந்து போய் வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை வந்து காலபைரவர்கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. அதனால நாளைய தினத்தை தவற விடாம காலபைரவருக்கு நீங்க வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. உங்க வீட்டுக்கு அருகில பைரவர் ஆலயம் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த ஆலயத்துக்கே சென்று வரலாம். அப்படியே பைரவருடைய ஆலயம் இல்லை அப்படின்னா சிவன் கோவிலுக்கு போங்க. சிவன் கோவிலில் கண்டிப்பா பைரவர் சிலை இருக்கும். அங்கு நீங்க வழிபாடுகள் எல்லாம் செய்து கொள்ளலாம். மேலும் உங்களால முடிந்த அளவுக்கு அஷ்டமி திதியில யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் வந்து செய்யுங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நிறைய நல்ல பலன்களானது நடக்கும். இந்த வீடியோ பதிவின் மூலமாக அஷ்டமி திதிகளில் எப்படி பைரவரை வழிபாடு செய்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.